ஹாய், வாங்க, வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குருமா. இந்த குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சிருக்கு, அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதும் நீளமாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த குருமா வந்து சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நீளமாக வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் 2 போட்டுக்கலாம். 2ஓ 3ஓ உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இது வந்து தோல் சீவிட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 2 உருளைக்கிழங்கு தான், நிறையா உருளைக்கிழங்கு போடாதீங்க, கொஞ்சமாகவே உருளைக்கிழங்கு போட்டுக்கங்க. நான் பட்டாணி நிறையா போட போகிறேன், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ அது வேகிறதுக்கான தண்ணி சேர்த்துக்கலாம். இது தேங்காய் பால் பவுடர். இது தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைசி வச்சுக்கோங்க. வெந்நீர் போட்டும் கரைசிக்கலாம், சும்மா பச்சை தண்ணியும் போட்டு கரைசிக்கலாம். அதில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போட்டோம்னா கட்டி ஆகிடும், கட்டி கட்டியாக அங்கங்கே திரி திரியாக இருக்கும். அதனால் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ சிக்கன் மசாலா கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம் போட்டு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன குட்டி ஸ்பூன் தான், உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் சேர்த்துக்குங்க. இப்போ வேக வச்ச பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணி வந்து காஞ்சது இருக்குது பார்த்தீங்களா, காஞ்ச பச்சை பட்டாணி நைட்டு ஊற வச்சு காலையில் வேக வச்சு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தேங்காய் பால் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அதில் ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். அது ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஒரு கொதி வரட்டும், அவ்வளோதான். சூப்பரான பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது இட்லிக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.